தூய ஆவியின் கொடைகளை அடையச் செபம். தேற்றரவு பண்ணுகிறவரான பரிசுத்த ஆவியே, எழுந்தருளி வாரும். ஞானமென்னும் கொடையை எனக்குத் தந்தருளும். அதனால் நான் எனது சகல கிரியைகளையும் நன்றாக ஒழுங்குபடுத்தி அவைகளை எனது கதியாகிய சர்வேஸ்வரனை நோக்கி நடப்பிப்பேனாக. புத்தி என்னும் கொடையை எனக்கு தந்தருளும். அதனால் நான் தேவ சத்தியங்களை கூடிய மட்டும் விளங்கிக் கொண்டு அவைகளை எனது வழியாக ஏற்றுக்கொள்வேனாக. விமரிசை என்னும் கொடையை எனக்கு தந்தருளும். அதனால் நான் எனது ஞான வளர்ச்சிக்கு ஏற்றவைகளை கண்டுபிடித்து அவைகளின்படியே எனது சீவியத்தை நடத்த தீர்மானிப்பேனாக. திடம் என்னும் கொடையை எனக்கு தந்தருளும். அதனால் நான் எனது ஆத்துமத்தின் சத்திராதிகளுடைய எதிரிகளை எதிர்த்து அவைகள் மேல் ஜெயம் கொள்வேனாக. அறிவு என்னும் கொடையை எனக்கு தந்தருளும். அதனால் நான் உலக இன்பங்களின் வெறுமையை உணர்ந்து அவைகளை ஒறுத்து நடப்பேனாக. பக்தி என்னும் கொடையை எனக்கு தந்தருளும். அதனால் நான் எனது தேவ தொண்டு கடமைகளிலே கரிசனை எடுத்து அவைகளை ஊக்கத்தோடு செய்து வருவேனாக. தேவ பயம் என்னும் கொடையை எனக்கு தந்தருளும். அதனால் நான் சர்வேஸ்வரனுக்காக சகல பாவங்களையும் விலக்கி அவைகளினால் அவரை இழந்து போகாமல் இருப்பேனாக. ஆமேன்.